Pasumai channel வணக்கம். இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூரில் இருக்கிற மனோகர் ஐயாவோட இயற்கை பண்ணையை தான் வந்து பார்க்க போகிறோம். அவர் பல பயிர்கள் வந்து இயற்கையில் பண்ணிகிட்டு இருக்காரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் காய்கறி பண்ணிகிட்டு இருக்காரு. அதாவது வந்து தக்காளியோட பயிராக வெங்காயம், கத்திரிக்கோட பயிராக வெங்காயம், மிளகாயோட பயிராக வெங்காயம் பண்ணிகிட்டு இருக்காரு. அதை வெற்றிகரமாக பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவர் இயற்கை முறையில் வந்து காய்கறி சாகுபடி பண்ணுறாரு. ஊடு பயிர் ஏன் பண்ணாரு, அதனால என்ன நன்மை அப்படின்னு பல கேள்விகள் இப்போ நம்ம கேட்க போகிறோம். அதுக்கு ரெண்டு பதில்கள் சொல்கிறாரு அப்படின்றத நம்ம இந்த வீடியோ பார்க்கலாங்க.
ஆ ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் ஊர் சொல்லுங்கய்யா.
என்னுடைய பேர் மனோகரன் சார். நான் வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் வட்டம், மேல்மாயில் ஊராட்சி மற்றும் கிராமம் சார்.
ஆ ஐயா, இவ்வளோ நேரம் உங்கள் பண்ணையை தான் நம்ம சுற்றி பார்த்துட்டு இருந்தோம்.
ஆ சரி சார்.
இப்போ இதை தோட்டக்கால் பயிர்க்காக தனியாக ஒதுக்கி இருக்கீங்களே இந்த இடத்த, என்ன காரணம்?
ஆமாம் ஆமாம் சார்.
எதுக்கு தோட்டக்கால் ஒதுக்குறீங்க?
தோட்டக்காலில் வந்து மக்களுக்கு கொஞ்சம் இயற்கையாக கொடுக்கலாம். எல்லாமே உரம் போட்ட காய்கறி தான் போய் சேருது. அன்றாட வாழ்க்கைக்கு தேவைப்படுகிறது த தோட்ட கா காய்கறிகள் தான்.
கண்டிப்பாங்க.
அது வந்து எல்லாமே விஷத்தன்மை உள்ள காய்கறிகளாக போய் சேருது. நம்மளால் முடிஞ்சது இந்த காய்கறிகளை கொண்டு போய் சேர்க்கலாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு டைமு நம்ம நடவு போட்டிருக்கோம் சார்.
ஏ இதுக்கு முன்னாடி தோட்டக்கால் பண்ணது இல்லையா?
இதுக்கு முன்னே அதிகமாக பண்ணதில்லை சார். எப்போ ஒரு முறை பண்ணியிருக்கேன். அதிகமாக ச இல்லை பண்ணதில்லை. வீட்டுக்கு தேவையான அளவுக்கு பயிர் வச்சுக்குவேன். மற்றபடி அதிகமாக இந்த மாதிரி பண்ணதில்லை சார்.
சரிங்க. இப்போ உங்கள் பயிரை பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்குங்க. இது ஏதோ நடுவில் ஊடு பயிர் ஏதோ போட்டிருக்கீங்க.
ஆ சரி. வெங்காயம் போட்டிருக்கேன் சார். சி துறையூர் சின்ன வெங்காயம்னு சொல்லுவாங்க சார். இதை சின்ன சாம்பார் வெங்காயம்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
அந்த வெங்காயத்தை ஊடு பயிராக பண்ணியிருக்கேன் சார். தக்காளியிலையும் பண்ணியிருக்கேன். நாட்டு தக்காளியும் நட்டிருக்கேன். அடுத்தது கத்திரி, அதில் வந்து நாட்டு கத்திரி இருக்குது, இலவம்பாடி முள்ளுக்காயும் இருக்குது சார். வந்து சாதாரண ஹைப்ரிட்டும் கொஞ்சம் நட்டிருக்கேன் சார். இது மீதி வந்து இது எல்லாமே சேர்ந்து ஒரு ஏக்கராவுக்குள்ளே நட்டிருக்கேன் சார். எல் ஆ
சரி, எதுக்காக நம்ம இது மிளகாயில தக்காளியில கத்திரியில எதுக்காக வெங்காயத்தை ஏன் ஊடு பயிர்
அதாவது களை மேலாண்மை குறையும் சார். களை எடுத்தாலேயும் நமக்கு என்னங்க ஒரு அடிஷ்னல் இன்கம்மாக கிடைக்குது சார். இது நான் வெங்காயம் வந்து அறுபது நாளில் எழுபத்தஞ்சி நாளில் அறுவடை ஆகிடும் சார்.
அப்படிங்களா? எப்படி? ஓகே. ம்
அதுக்கு பின்னால் உரம் வச்சு ம ம மிளகாய் செடி தோ கத்திரி செடியெல்லாம் ஏறப்பட்டால் அது லாங் சிக்ஸ் மந்த்து வரையிலும் காய் காய்க்கும் சார். அது ஆறு மாதம் காய் காய்க்கும்.
ஓ, அதுக்காக இந்த அதுக்காக இந்த முறையை.
அது அடிஷ்னல் இன்கம்மாக நமக்கு கிடைக்குன்றது ஒரே காரணத்தினால தான் வெங்காயம் மூடு பயிராக பண்ணேன். வெங்காயமும் ரெண்டாவது மக்களுக்கு வந்து உரமில்லாத ஒரு வெங்காயமாக, இயற்கை வெங்காயமாக நம்ம கொண்டு போய் மக்களை சேர்க்கலாம், எல்லாருக்கும் பயன்படட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் உண்டு சார். அது ஆங்க.
சரிங்க. இப்போ நம்ம இதை இப்போ இந்த இடத்துல வந்து மிளகா வெங்காயம் நட்டுருக்கீங்க, அதை பற்றி பார்க்கலாங்களா?
ஆமாம் சார். ஆமாம் சரி சார்.
சரிங்கய்யா. இப்போ மிளகா வெங்காயம் நடக்க நடுறதுக்கு முன்னாடி முடிவு பண்ணியிருப்பீங்க நடணும் அப்படின்ட்டு.
ஆ ஆமாம். ஆ நிலத்தை முதல்ல வந்து புழுதி ஓட்டினோம் சார்.
அப்போ நிலத்தை என்ன பண்ணீங்க?
முதல்ல புழுதி ஓட்டும்போது ஒரு நாலு அஞ்சு முறை கார் கலப்பையில தான் கொண்டு போய் புழுதி ஓட்டிட்டு அதுக்கு மேலே ரொட்டவேட்டர் வச்சு தூள் ஆக்கிட்டு முதல்ல ரொட்டவேட்டர் வைக்காததுக்கு முன்னால் எரு கொட்டினோம் சார். தொழு உரம் தொழு உரம் கொட்டிட்டு ரொட்டவேட்டரில் ஓட்டிட்டு பார் ஓட்டினோம் சார். பார் ஓட்டிட்ட பின்னால் நமக்கு வந்து சொட்டு நீர் பாசனம் பைப்பு எடுத்துட்டு மிளகாய் செடி நட்டோம் சார். இதில் ஆமாம், செடியை தான் நட்டேன், விதை இல்லை சார்.
மிளகாய் செடி செடி தான் நட்டுனீங்களா? அது விதை கிடையாது.
மிளகாய் செடி செடி வந்து இங்கே தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் நண்பர் ஒருத்தர் நாட்டு மிளகான்னு கொடுத்தாரு சார்.
செடி எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
அந்த செடியை தான் வாங்கி வந்து நட்டேன் சார்.
எத்தனை செடி எடுத்து வந்து நட்டுருக்கீங்க?
செடி வந்து அவர் செடி க கவுண்ட் பண்ணி கொடுக்குறார் சார். அவர் குறிப்பிட்ட ஏரியா ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி ஒரு ரேட்டை சொன்னார். அந்த ரேட்டை மட்டும் க கொடுத்துட்டு அப்படியே வாங்க. அந்த பாத்தி ஃபுல்லாக சொல்லுங்கள், ஒரு பத்துக்கு பத்து பாத்தி, அதில் வர செடியெல்லாம் நீங்கள் எடுத்துங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கி மிளகாய் செடி நட்டாங்க.
ம். எவ்வளோ அடி நட்டீங்க?
எவ்வளோ சார்? ஒரு அடிக்கு இங்கே ஒரு செடி நட்டோம் சார். இதில் சில நேரத்தில் ஆட்கள் வந்து மாற்றியும் நட்டிருக்காங்க. சிலது நெருக்கமாகவும் இருக்குது, சிலது தொலைவாகவும் இருக்குது சார். இதில் சில பேர் ரெண்டு செடியை வாங்கி நட்டிருக்காங்க, ஒரு செடி நட சொன்னேன்.
சரி, இப்போ
சில பேர் மாற்றியும் நட்டிருக்காங்க. அந்த மாதிரி இது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லையா? சரி, அதுக்கப்புறம் என்ன வேலை பண்ணீங்க?
அதுக்கு அடுத்தது வெங்காயம் ஊடு பயிராக உடனே நட்டுட்டோம் சார் நாங்கள்.
மிளகாய் நட்டு எத்தனை நாள்
மிளகா நட்ட பிறகு அது அடுத்த நாள் அன்னைக்கு அந்த மறுநாள் அந்த ஈரத்துலேயே நட்டுட்டோம் சார். அன்னைக்கு வெங்காயத்தை நட்டுட்டேன்.
அது வெங்காயத்தை நட்டுட்டீங்க? வெங்காயம் எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க? அது
வெங்காயம் வந்து திருப்பூர்லேருந்து வாங்கினேன் சார். துறையூர் வெங்காயம்னு சொல்லிட்டு அவர் விளம்பரப்படுத்திருந்தார் யூடியூப்பில். அவரை கான்டாக்ட் பண்ணி ஒரு நூறு கிலோ வெங்காயம் வாங்கி நாற்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசுங்க ரேட்டு கொடுத்தாரு. நமக்கு ஒரு நாற்பத்தஞ்சு டிரான்ஸ்போர்ட்டோட சரியாக போச்சுங்க. அதை வாங்கி நட்டோம் சார். கொஞ்சம்
எத்தனை கிலோ வெங்காயம் பயன்படுத்துனீங்க?
மொத்தமே வந்து தொண்ணூறு கிலோ வெங்காயம் பயன்படுத்தலாம்.
ஒரு ஏக்கர்
பத்து கிலோ வந்து வீட்டுக்கு வச்சுட்டேன் சார்.
புரியலைங்க. மொத்தது
ப பத்து கிலோ வீட்டுக்கு சாம்பாருக்காகவும் தொண்ணூறு கிலோ விதை வெங்காயமும் பயன்படுத்திட்டேன் நான்.
விதை வெங்காயம்னா எதுனா அதுக்கு வேறு மாதிரி இருக்குமா?
ஆமாம் சார், நாட்கள் வந்து புது வெங்காயமாக இருக்காது. அதை எடுத்து ஒரு மூணு மாதம் ஆயிருக்கும் விதை வெங்காயம். அதான் சார், புது வெங்காயம் நட்டால் நான் சரியாக வராதுங்க.
சரி, இப்போ வெங்காயம் வாங்கிட்டு வந்தீங்க, அதை எதனா விதை நேர்த்தி பண்ணீங்களா?
ஆ ஆ விதைங்கத்தி அந்த இது ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம், மேக்ஸிமம் பீஜாமிர்தம் தான் நான் யூஸ் பண்ணுறது சார். அது இருந்தாக்கா அதை எல்லாம் ஒன்றா கலக்கிட்டு அதில் லேசாக தெளிச்சுட்டு அதை கிளறி விட்டு அப்படியே நடணும் சார்.
முக்கிய ஊற
வேர் அழுகல் நோய் வராதுங்க.
இதை ரெண்டு மணி நேரம்லாம் ஊற வைக்கல, ஏன், என்ன காரணம்?
இல்லை சார், வெங்காயம் ஊற வச்சோன்னா தோல் உறிஞ்சிரும் சார்.
ஓ, வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும். அதனால அதாவது நினச்சுமா நினச்சி நட்டுட்டீங்க
வெங்காயத்துங்க தோல் உறிஞ்சிங்க, தோல் அரைச்சி லேசாக தான் தெளிக்கணும் சார். அது இல்லைங்க அதிகமாக தெளித்தாலும் தோல் உறிஞ்சிரும்.
அப்படிங்களா? அதனால வந்து இதில்
அது லேசாக தான் தெளிச்சுட்டு சும்மா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நிழலை உணர்த்திட்டு அதுக்கு மேலே எடுத்து இது ஒன்று சார். மிளகா செடிக்கு துவச்சி நடலாம் சார், அதில் ஒன்றும் இது இல்லை, பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை கிடையாது. மிளகாய் பண்ணீங்களா அது மாதிரி?
ஆ மிளகா இந்த முறை பண்ணல சார் நாங்கள். அப்படியே வாங்கி வந்தது அப்படியே நட்டுட்டேன்.
ஏன் என்ன ஏன் அதனால
ஆ அந்த டைம் கிடைக்கல, டைம் அந்த காலம் கிடைக்கல.
சரிங்க. இப்போ வெங்காயம் நட்டுட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன வேலைகள் இதில் பண்ண ஆரம்பிச்சிங்க?
ம். அதுக்கு பின்னால் பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆச்சு சார் களை எடுத்தேன். களை எடுத்துக்கு பின்னால் நம்ம சொட்டு நீர் பாசனம் மூலிமா இது மீன் அமிலம் ஒரு முறை மேலே ஸ்ப்ரே பண்ணோம் சார். இலை வழியாக ஸ்ப்ரே பண்ண பின்னால் இப்போ சொட்டு நீர் பாசனம் வழியாக ட்ரிப்பு வழியாகவும் நாங்கள் இப்போது பஞ்சகாவியம் ஜீவாமிர்தம் விட்டோம் சார். புண்ணாக்கு கரைசல் இனிமேல் தான் விடணும் சார். இதை அங்கேருந்தே விட்டீங்கன்னா அங்கேருந்து வருது.
எப்படி தண்ணியிலேயே வந்து அங்கேயே விட்டு மெயின்லேயே விட்டுருவீங்க, கலக்கி விட்டுருவீங்க?
கலக்கி விட்டுட்டாக்கா அதுங்க லேசாக அந்த பைப் லைன் தண்ணி வழியாக வந்துடுது சார். ஒவ்வொரு ட்ரிப்புக்கும் வந்துடுங்க. ஒரு செடிக்கு யூனிஃபார்மாக பழகுது சார். ரெண்டாவது ட்ரிப்பினுடைய மேஜர் அட்வான்டேஜ் களை அதிகமாக வராது சார்.
ம்.
களை நிர்வாகம் குறையுது சார் செலவு.
இப்போ பதினஞ்சாறு நாள் நீங்கள் மீன் அமிலம் கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் புண்ணாக்கு கரைசல்.
ஆ ஆ அதுதாங்க.
இதில் பூச்சி நோய் தாக்கத்தில் எதனா?
ஆ அப்படி ஒரு முறை வந்தது சார். அந்த வந்ததுக்காக வேப்பெண்ணெய் கரைசல் ஒன்று இருக்குது சார். காதி சோப்பு வேப்பெண்ணெய் ரெண்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டேங்க்குக்கு நூறு எம்எல் கலந்து மொத்தம் இலை வழியாக ஸ்ப்ரே பண்ணேன் சார்.
வெங்காயம் மேலேயும் இது மேலேயுமா?
ஆ ஆ எல்லாத்து மேலேயும் ஸ்ப்ரே பண்ணேன்.
ம் ம்.
வெங்காயத்தில் அந்த நுனிக்கருகல் நோய் வந்திருக்கு சார்.
எந்த இடத்துல வருங்க?
பார்த்தது இந்த இருக்குது சார். இதுதான் நுனிக்கருகல் நோய்.
ஓ, அந்த இது ஆ ஆ ஆ அப்போ என்ன பண்ணீங்க?
இது ஆ கருகி போகிற மாதிரி வருது பாருங்கள். இது அதுக்கு இது இது வேப்பெண்ணெய் கரைசல். அந்த கசப்பு தன்மையினால அந்த பூச்சியெல்லாம் செத்துரும் சார். இது சூடோமோனாஸ் அந்த இதுவெல்லாம் கூட கொடுக்கலாம் சார்.
அப்படிங்களா?
அது நான் கொடுக்கறது இல்லை. இப்போ மேக்ஸிமம் இந்த பூச்சி விரட்டி இல்லைங்க இது தான் கொடுப்பேன். தேமோர் கரைசல் அடித்தாலே அது கண்ட்ரோல் வருது சார்.
சரி, இவ்வளோ விஷயம் பண்ணி நீங்கள் கேவிகே அணுகி அதுக்கு தேவையான சூட மனசு அதெல்லாம் நீங்கள் எதுவும் வாங்கலையா நீங்கள்?
நான் இது வரையிலும் யாரையும் கான்டாக்ட் பண்ணல சார், வாங்கவும் இல்லை. அதுதான் சார்.
சரிங்க.
ஆ
இப்போ இதில் வெங்காயத்தில் பூச்சி வந்தது, நீங்கள் மிளகாயில் எதுவும் பூச்சி எதுனா வந்ததுங்களா?
மிளகாயில் அந்த முடிச்சு கட்டின மாதிரி வந்தது சார். அது தெளித்த பின்னால் கொஞ்சம் சரியாயிடுச்சு சார்.
அதுவும் சரியாயிடுது. எப்போ மகசூல் வருங்க இதில்?
அநேகமாக இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் ஒரு பத்து இருபது நாளில் பூ வந்துடுச்சு சார். பூ வந்துட்ட பிறகு காயும் வருது இப்போது. அநேகமாக இன்னும் ஒன் மந்த்தில் காய் அறுவடை இது ஸ்டார்ட் ஆகிடும் சார்.
மிளகாயில் ஸ்டார்ட் ஆகிட வேண்டியதா?
ஸ்டார்ட் ஆகிடுங்க.
வெங்காயம்
வெங்காயம் இன்னும் டூ மந்த்ஸில், இன்னும் ஒன் மந்த்தில் அதுவும் அறுவடை ஆகும். ஒன் மந்த்து இல்லைங்க, ஒன் அண்ட் ஆஃப் மந்த்து அறுவடை ஆகிடும் சார்.
வெங்
இது அப்படியே பிடிங்கிட்டு நம்ம அவ்வளோதான் சார்.
சரி, வெங்காயம் வந்து அப்படியே பிடிங்கிட வேண்டியது தான்.
எழுபத்தஞ்சி நாள் மேக்ஸிமம். அதை அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். இந்த இல்லைனாக்கா அப்படியே கொண்டு போய் சேல்ஸும் பண்ணிடலாம்.
ஸ்டோர் பண்ண எத்தனை நாள் வரைக்கும் வெங்காயத்தை ஸ்டோர் பண்ணலாம் நம்ம?
ஆக்சுவலாக நான் இதுவில் பார்த்த வரலையும் ஆறு மாதம் வரலையும் ஸ்டோர் பண்ணலான்றாங்க சார்.
ஆறு மாதம், ஒரு வருஷம்
ஆறு மாதம் அது இது மாதிரி கட்டிட்டு ப தடுப்பு மாதிரி கட்டிட்டு அதில் வந்து ஸ்டோர் பண்ண காற்றோட்டம் இருக்கிற மாதிரிங்க. அதுக்கு பத் பந்தாடையே என்ன சொல்கிறாங்க சார். அந்த இது சொல்கிறாங்க சவுத் சைடு. நான் இதுவரையும் செய்யலைங்க. இந்த முறை ஒரு வேளை சேல்ஸு மகசூல் விலை குறைவாக இருந்தாக்கா அப்படி செய்யலான்னு ஒரு ஐடியா இருக்கும் சார்.
இப்போ எப்போ விலை வருதோ அப்போ விற்றுக்கலான்றீங்க.
கூடார மாதிரி ஆ விற்றுக்கலாங்க.
சரி, இப்போ நீங்கள் வெங்காயத்தை அறுவடை பண்ணும்போது மிளகா இருக்கும். மிளகா எத்தனை வருஷம் வரைக்கும் இதில் அறுவடை பண்ணலாம்?
ஆறு மாதம் வரலையும் வரும் சார்.
அதுக்கப்புறம் மிளகா,
அதுக்கு பின்னால் ஈல்டு குறையும் சார். அது வராது அதிகமாக.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? வேறு எதனா பயிர்,
அதுக்கு மாதிரி விழுக்கு வேறு பயிருங்க. கத்திரி வாங்க மறுபடியும் அதை காப்பு அந்த இந்த செடியை கட் பண்ணிட்டு விட்டாக்கா மறுபடியும் துளிர் விட்டு அது இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதங்கள் காய் வரும் சார். அது கத்திரி செடியில் அந்த பவர் உண்டு.
தக்காளிலாம் பண்ணியிருக்கீங்க நீங்கள்?
தக்காளி நாட்டு தக்காளி பண்ணியிருக்கேன் சார்.
அதுவும் எத்தனை மாதம்
அது மேக்ஸிமம் ஒரு ரெண்டு மாதம் தான் சார் காய் ஹீல்டு, அவ்வளோதான்.
இப்போ இங்கே என்னென்ன பண்ணியிருக்கீங்க? மிளகா, கத்திரி, தக்காளி,
ஆ தக்காளி, வெங்காயம் நாலு பயிர் இங்கே பண்ணியிருக்கேன் சார்.
இது நாலு பயிர் இங்கே பண்ணியிருக்கீங்க. சரிங்க. இப்போ நீங்கள் உரம் வந்து ஒரு பயிராக இருக்கும்போது கொடுக்குறீங்க, இப்போ ரெண்டு பயிராக நட்டுருக்கீங்களா?
ஆ எல்லாம் இல்லை, தனித்தனி ப உரம் கொடுக்கறது இல்லை சார்.
அதுக்காக தேவை அது
எல்லாத்துக்கும் யூனிஃபார்மாக ஒரே உரம் தான்.
இல்லை உரம் அதிகமாக செலவு அதிகமாகுதான்னு கேட்குறேன்.
உர செலவு ஒன்றும் இல்லை சார். எங்கள் பஞ்சகாம ஜீவ மருந்து நாங்கள் கடையில் போய் வாங்கிட்டு வந்து எதுவுமே கொடுக்கறது இல்லை. அது புண்ணாக்கு கரைசல், அது அடிக்கடி ஆ
இல்லை அந்த செலவு கேட்கல. இப்போ ஒரு பயிராக பண்ணும்போது ஒரு ஒரு அளவு கொடுப்பீங்க, இப்போ ரெண்டு பயிராக இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி உழவு உரம்
ஆ கொஞ்சம் அதிகமாக விடும் சார். இது ஒரு முறை விட்டால் அது ரெண்டு முறை விடுவோம் சார். இது அது உண்மை தான் சார்.
அதுதான் கேட்குறேன்.
இது நாங்கள் பயிர் ஊடு பயிர் இருக்கும்போது கொஞ்சம் அடிஷ்னலாக சேர்த்து விடுவோம்.
என்ன காரணங்க?
அந்த ரெண்டு பயிருக்கும் போதும் இல்லைங்களா? ஒரு பயிருக்கு அங்கே அது கொடுத்துலாம், கொடுக்கலனாக்கா மகசூல் கொஞ்சம் குறையும்.
ஆனால் அதிகமாக கொடுத்து தான் ஆகணும். எவ்வளோ மகசூல் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க இப்போ நீங்கள் வெங்காயம்?
அதே மாதிரி நாற்பது கிலோ நூறு கிலோ வாங்கணும் சார் வெங்காயம். ஒரு தொண்ணூறு கிலோ நட்டிருப்பேன். ஒரு இந்த தொண்ணூறுனாக்கா ஒரு டன்னு அதுக்கு விட குறைவான வெங்காயம் வரணும்னு எதிர்பார்க்குறேன்.
யாருன்னா இதுக்கு முன்னாடி வெங்காயம் நட்டு யாருன்னா பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
இங்கே நாங்கள் இந்த செல்லு யூடியூப்பில் பார்த்தது தான் சார். நமக்கு வந்து அனுபவம் கிடையாது.
இங்கே யாரும் வெங்காயம் யாரும் பட்டது இல்லையா?
இங்கே யாரும் அதிகமாக பண்ணுறதில்ல சார்.
நீங்கள் தான் தோட்டத்தில் பண்ணுறதோ?
அதை இயற்கை விவசாயம் இங்கே செய்ய மாட்டேங்கிறாங்க. இங்கே ஊடு பயிர் பண்ணுவாங்க, வீட்டுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தோட்டம் போட்டு அதில் இது தான் கெமிக்கல் தான் உரம் போட்டு பண்ணுறாங்க சார்.
நீங்கள் தான் வந்து இயற்கையில் பண்ணிட்டீங்க. கேட்ட கேள்வி நிறைய விஷயங்கள் எங்கிட்ட பகிர்ந்துட்டீங்க.
அதுங்க அதுங்க ரொம்ப நன்றி.
மிளகால மிளகா, கத்திரி, தக்காளின்ட்டு மூணு பயிர்லேயும் வந்து வெங்காயத்தை ஊடு பயிராக பண்ணியிருக்கீங்க.
ஆ அது சரி பண்ணிக்கங்க.
இயற்கையில் தான் பண்ணுவேன்னு
அதுதான் சார். நாங்கள் ஏற்கனவே நாங்கள் ரிட்டையர் ஆனதுனால ஓரளவுக்கு பென்ஷன் வருதுங்க. அந்த பென்ஷன் நம்ம மக்களுக்கு நல்லது செய்வோம், நமக்கு முடிஞ்சது அளவுக்கு செய்வோங்க. அதுங்க கத்திரி செடியிலும் குருத்து பூச்சி ஒன்று வரும் சார். குருத்து பூச்சி வரும்போது நமக்கு அந்த இலத்தழை அந்த இது அடிக்கலாம், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அடிக்கலாம், இல்லை வேப்பங்க அதுங்க. இதில் மிளகாயில் இறை சுருட்டல் நோயின்னு ஒன்று வரும் சார். உட்பக்கமாக ஒன்று சுருட்டும், வெளிப்பக்கமாக ஒன்று சுருட்டும். அந்த ரெண்டு விதமான ஒன்றுக்கு வேப்பங்க உள் பக்கமாக சுருங்குனாக்கா, உள் பக்கமாக வெளிப்பக்கம் மடிஞ்சு சுருங்கினாக்கா அதுக்கு இஞ்சி பூண்டு கரைசல், திருச்சி கரைசல்னு சொல்லுவாங்க. அதை அடித்தாக்கா அது போயிடுது சார்.
நல்லா கேட்குது.
கேட்குது சார்.
கேட்ட கேள்விக்கு நிறைய விஷயம்
அதையும் மீறி வரும்போது அக்னி அஸ்திரம்னு ஒன்று இருக்குது சார், நான் கற்றுக்கிட்டேன். அதையும் செய்யலைங்க. அது அதிகமாக நாங்கள் செஞ்சதில்லை சார்.
கேட்ட கேள்விக்கு நிறைய விஷயங்களை எங்கிட்ட பகிர்ந்துட்டீங்க.
அதுங்க வணக்கம் சார்.
இந்த எழுபத்தோரு வயசுலேயும் வந்து நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறது வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆங்க அதுங்க அதுங்க
எல்லாரும் கெமிக்கல் பண்ணும்போது நான் இயற்கையில் தான் பண்ணுவேன் அப்படின்ட்டு இந்த வயசுல வந்து இயற்கை பண்ணி வெற்றிகரமாக அது பண்ணிட்டு இருக்கீங்க.
ம் அது வேங்க.
pasumai vivashayam யூடியூப் சேனல் சார்பாக எங்களோட வாழ்த்துக்கள் நன்றி. நன்றிங்க.
ரொம்ப நன்றி சார். அதனால தான் எங்களுடைய ஹெல்த்தும் நல்லா இருக்குது சார். இயற்கையில் சாப்பிட்றதுனால இன்றைக்கி நெல் சாதம் வடித்தா நாளைக்கு வரையும் சாதம் கெடாமல் நல்லா இருக்குது சார்.
நெல்லை
நீங்கள் நெல்லை பொறுத்தவரையிலும் இயற்கையில் அனுபவத்தில் சொல்கிறேங்க.
இப்போ நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் இயற்கை விவசாயம் தான் அப்படின்றீங்க, அதுதான் காரணம்.
ஆரம்பங்க இயற்கை விவசாயம் தான், இயற்கை காய்கறிகள் தான், அதுதான் காரணம்.
ரொம்ப நன்றிங்க.
அதுங்க thank you sir.